வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை சித்தர் பீடம் கோடி சாரதா நாராயணி வித்யாலயா பள்ளியில் சமத்துவ பொங்கல் திருவிழா. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்த பகுதி சித்தர் பீடம். இங்கு கோடி சாரதா நாராயணி வித்யாலயா பள்ளி நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களை கொண்டு இயங்கி வருகிறது. மேலும் சித்தர் பீடத்தில் மூலிகை சித்தர் கிரி மாஸ்டர் நாராயண சுவாமிகள் பல்வேறு நோய்களுக்கு அற்புத மூலிகை மருத்துவங்களை கொண்டு கொண்டு நோய் நிவர்த்தியும் செய்து வருகின்றார். இப்பிடத்து இப்பீடத்திற்கு தமிழகம் மற்றும் வெளி மாவட்ட மாநிலங்களிலிருந்து சிகிச்சை பெறுவதற்காக இங்கு வந்து செல்கின்றனர். வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை சுமார் பதினொன்றரை மணி அளவில் ஸ்ரீ கோடி சாரதா நாராயணி வித்யாலயா பள்ளி மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒன்று கூடி பொங்கலோ பொங்கல் என மகிழ்ச்சி கொண்டாடினர். இதையடுத்து பள்ளி குழந்தைகளின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இப்பள்ளியின் தாளாளர் மூலிகை சித்தர் கிரி மாஸ்டர் நாராயண சுவாமிகள் கூறும்போது, இந்த நாட்டில் உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கும் நல்ல வளமும் எல்லா நலமும் பெற வேண்டும், தமிழர்களின் பாரம்பரிய கலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை வட்டத்திலே மேற்கு தொடர்ச்சி மலை ஓரத்திலே ஆனைமலை சாரல் என்கின்ற பெருமாள் சுவாமி மலை அடிவாரத்திலே அமைந்துள்ள ஸ்ரீ கோடி சாரதா நாராயணி வித்யாலயா நமது பள்ளியில் இன்று சமத்துவ பொங்கல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே எண்ணற்ற பெற்றோர்களும் மாணவ செல்வங்களும் கலந்து கொண்டிருக்கின்றனர். சமத்துவ பொங்கல் என்பது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ் என பல்வேறு மதத்தினரும் ஜாதி மத வேறுபாடின்றி இணைந்து கொண்டாடும் ஒரு திருவிழாவாகும். அப்படிப்பட்ட இந்த திருவிழா இயற்கைக்கு நன்றி சொல்லும் வகையிலே சூரியனுக்கு அமுது படைத்து நம்மோடு இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய கால்நடைகளாகிய பசு, காளை, எருமை மற்றும் குதிரைகள், வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளுக்கு இந்த பொங்கல் அமுதை கொடுத்து கொண்டாடும் ஒரு திருநாளாகவும் இந்த திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த திருநாளிலே இந்த பொங்கல் பொங்குவதைப் போல எல்லோருடைய வாழ்க்கையிலும் இனிமை பொங்கட்டும் என அன்போடு வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க, வளர்க, உயர்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நன்றி.